வெளிநாட்டுக்கு போய் என்னத்தை காண்றோம்?
ம், அது சரிதான்.
சொந்த பந்தம் இது தொழில் பிரச்சனை இல்லை, நல்ல லாபம் பெறும்.
ஆ,
கடைசி ஒரு 30 லட்சம் 35 40 லட்சம் பார்க்கலாம். போய் காட்டுக்காலம் 3 நாள் நடந்து நாங்கள் சாப்பாடு தண்ணி ஒன்றும் இல்லை.
காட்டுக்கால.
ஓ, காட்டுக்காலம் 3 நாள் நடந்தது.
ஆ, இது ஏஜென்சி அப்படி.
ஓ, ஏச்சஞ்சி போய் காசுகளை நிறைய அழிஞ்சு போச்சு. 30 லட்சம் ரூபாய்க்கு மேலே அழிச்சு போட்டது.
ஆ ஆ
போய்க்கா ஆமிக்காரோட வந்தாங்க. அவங்கள பிடிச்சி போட்டாங்க. அவங்கள சுட்டு தான் பிடிச்சவங்க.
ஆ டேய், பாட்டு போட்டுன்னு வராங்கடா. ஆ
ஆனால் யாழ்ப்பாணத்தை மாதிரி எங்கடா நிஜாம பூமி மாதிரி ஒரு புண்ணிய பூமி இது வரைக்கும் எனக்கு அங்கே போனாலும் இங்கே தான் வரணும்.
ஆ விடிய 3 மணிக்கு.
விடியா 3 மணிக்கு வருவோம். ஓ, 3 மணி 2 மணிக்கு வந்து வெளிநாடும் பண்ணா ஒன்றும் பண்ணா.
உறவுகளே வணக்கம், நான் உங்கள் சங்கர், உங்கள் KS Shankar. இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னா இலங்கையில யாழ்ப்பாணத்துல vadaliyadaippu இடத்துல நிற்கிறேன். என்ன தொடங்கவே இல்லை வீடியோ, அதுக்குள்ளே சாப்பிட தொடங்கிறானே.
அது தொடங்க இல்லையா?
என்னத்துக்காண்டி வந்து நாங்கன்னு சொன்னா, இன்றைக்கு நாங்கள் இந்த vadaliyadaippu கிராமத்தில் இருக்கிற வயல்வெளியை பார்க்க போறோம். குறிப்பாக நான் இதுக்காக நேற்று போனான். நேற்று போய்க்கு இந்த இடத்தை பார்த்துட்டு கட்டாயம் இந்த இடத்துக்கு வந்து வீடியோ போடணும்னு சொல்லி போட்டு யோசிச்சேன். என்ன சொன்னா அவ்வளவு நிறைய தோட்டங்கள் இருக்கு, மரக்கறி தோட்டம் எல்லாமே இருக்கு. அதான் பார்க்க போறோம். கையில என்ன இருக்குன்னு சொன்னா ஜம்புக்கா இருக்குது. இப்போ ஜம்புக்கா சீசன் என்ன, இப்போ டே மாங்காய் சீசன், பலாப்பழ சீசன், ஜம்புக்கா சீசன், வாழைப்பழம் சீசன் இல்லை, ஒரே வந்து கொண்டு இருக்கும். நீங்க போன முதல் வீடியோ சொல்லியிருந்தீங்க, தம்பி அந்த மாம்பழம் சாப்பிடைக்கு வாய் ஊறுதுன்னு சொல்லி நிறைய பேருக்கு வாட்ஸ்அப்லையும் சொல்லியிருந்தீங்க. பரவாயில்ல, உங்களுக்கு நான் காட்டி காட்டி சாப்பிடுவோம். அப்ப நீங்க அந்த வெளிநாட்டுல இருக்கிறாங்கெல்லாம் இலங்கைக்கு வந்துடுவீங்க. இப்போ நாங்கள் அந்த வயலுக்கு போய் நிறைய தோட்டங்கள் இருக்கு, என்னென்ன தோட்டங்கள் இருக்குன்னு சொல்லி காட்டி கொள்றோம். மற்ற நின்றுச்சுன்னு சொன்னா அவரோட எங்க சில விஷயங்களை பயந்து கொள்றோம். மற்ற குறிப்பா ட்ரோன் ஷாட், ட்ரோன் கொண்டு நாங்கள் ட்ரோன் ஷாட் எடுக்க போறோம். இதுக்கு கொஞ்சம் பிரச்சனையே இல்லை, இதுக்குள்ள போலீஸ் ஸ்டேஷன் ஒன்றும் இல்லை பக்கத்தில், அதனால ட்ரோன் ஷாட் மட்டும் எடுத்து கொள்ளலாம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இதுக்கு மகராஜ் விட்டு ஜம்புக்கா இருக்கு. மகராஜ் அப்படியே குட்டி ஜம்புக்கா இருக்குன்டா. இந்த என்ன படிக்கண்டா, எனக்கு பிடிச்ச தான்டா. ஜம்புக்கா சீசனுக்கு ஜம்புக்கா கொண்டு வருவேன், இளநீ சீசனுக்கு இளநீ தருவேன்.
ஆனா உனக்கு உன்னைய என்ன பிடிக்காதடா.
ஒன்றும் தரணும் இல்லையே.
அது ஆக்களுக்குலாம் வெயில் மக்களே நீ போட்டு வா.
இது கொஞ்சம் புளிப்பா இருக்குடா. நேற்று இதுக்கால போய்க்கு அதடியில் அந்த அது கிட்ட அந்த மாடோட நிற்குது, அது கிட்ட ஒரு மிளகா தோட்டம் மட்டும் இருந்தது. அதை பார்த்துட்டு கட்டாயம் இதை எடுக்கணும்னு சொல்லி போட்டு தான் இன்றைக்கு வந்து நாங்கள். பாருங்க, நல்லா இருக்கு உண்மையாவே. சின்ன வயசுல ஒன்று செய்யறோம் நாங்கள். என்ன விஷயம் சொல்லி சொன்னால், இப்போ இதுக்கு வெள்ளம் இருக்குல்லே, இப்படி நடந்து வரைக்க படையிலையா, அது பெரிய இலை எடுத்து தெரிஞ்சா படும்.
இருக்காம இல்லையடா.
எருக்கம்பூ, எருக்கம்பூ. இந்தா
இதுல இவ்வளோ கிடக்கு அம்மா கேட்குறா.
என்னதுக்கு?
அந்த கால் வாதத்துக்கு.
வாதம் வைக்கலாம்.
வாதத்துக்கோ மலராஜிக்கு இருந்தது என்ன முதல் ஏன்டா சீ
செங்கல்
எங்கடா தும்பி வாங்க?
பால் எடுத்து வாஞ்சாலே தும்பு இதுலடா.
என்ன தும்பிய இது இருக்கம் இதடா.
அடே தும்பு வேறடா, குறிஞ்சால வராது தும்பு.
அது இல்லடா, இதுக்கு வித்தியாசமா வாங்க.
குறிஞ்சாவா ஏதோ ஒன்றில் வரதில்ல.
ஓ, எதை கண்டாலும் பிடிங்கி பேர்
தும்பு தான்டா டே,
இல்ல பருப்படா இது.
என்னடா அது?
தும்பு தானே காஞ்சா.
அது அட என்ன என்ன நீ என்ன சாதாரணமா நினைச்சு கொண்டிருக்க?
அங்க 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 வேற.
நீ சாதாரணமா நினைக்கிறீங்க.
இந்த எப்படி வா அது மேலே எப்படி
அடே நான் அவ்வளோ பெரிய ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஆள். இங்க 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 வா, இங்க வா, இங்க வா, இங்க வா,
இங்க எங்க
அடே அதேடா,
கிட்ட போ, போய் கிட்ட போ.
ஓ அடே இங்கடா
அடே காட்டு மூலம் பெற வர வித்துடா, காட்டு மூலம் பெற வர வித்து.
வேற
இந்தா டேய் வரக்குது அடே வரக்குது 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 வரக்கு வரக்கு வரக்குது.
அடிச்சு சாய சாடிக்கணும்.
இதுதானே காத்து. சரி வயலு கட்டி வயல அவன் கூட்ட போய் கூட்டி விடு வயல.
நல்லா இருக்கேன்டா டே, வேற லெவல் உங்க வேற வேற இருக்கும்.
அடே இரு போடா விதை.
ஆனா குறிஞ்சாலையில வரதுண்டா,
ஆ
முடிஞ்சால வரடா பெருசுடா.
குறிஞ்சாலையில வர.
இது வந்து சின்ன என்னண்டா.
அது இல்ல அடே, நான் சொல்றேன் காட்டு மூலம் பெற வர விதைகள் ஃபுல்லா இல்லாம இதுக்கும் தும்பு இருக்கும்.
ஆ நீங்க உருட்டுவ,
இல்ல ரப்பர் வந்து காத்தாட அந்த வர அதுக்கு ரக்காடு வந்துடுவா இங்க.
நீ காண மூடிக்கிட்டு வாங்க ரெண்டு பேரும். முதல் காய்க்கு வந்தாங்க. குறிஞ்சாலையும் பார்த்தீங்க சொன்னா
பூ
சனியன் வா போ.
தம்பி போ, சைக்கிள் எட்டடி லைசன்ஸ் எடுத்தாச்சோ?
நாங்களும் இப்படித்தானே.
என்ன லைசன்ஸ் எடுத்தாச்சோ?
அவன் மூத்த
லைசன்ஸ் இருக்கு இல்லையே? எல்லாம் தொத்தி தொத்தி பித்தி போ.
அவருக்கு முன்ன லைசன்ஸ் வந்து வாராரு அதுல கருப்பு சட்டு. ஆ மூத்த மூடுறாங்க. டேய் பாட்டு போட்டுன்னு வராங்கடா.
என்னண்ணா வைக்கிறீங்க?
அந்த மல்லி வந்து வந்து
என்னத்துக்கு இதெல்லாம் போட்டு
பாத்துனியா அவன்? நாங்களும் சின்ன வயசுல இப்படித்தான் தம்பி.
நாங்க MP3 பிளேயரோட தெரிஞ்சாங்க போனோம்.
கையில 7 ஸ்பீக்கர் போர்டு இருக்கும். அது MP3 player 7 ஸ்பீக்கரோட
பணம் திரிஞ்சிட்டு வரோம்.
மறைக்கிறாங்க நீ அவனை தெரியாம ஒழிக்கிறான்.
எத்தனையாமான்றா.
யூடியூப் வீடியோ கதைப்பம்பா.
நாங்கள் அதில் எருக்கம்பூ பார்த்துனாங்க. நாங்கள் படிக்கிற காலங்கள்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பொக்கெட்டுக்கு வச்சு கொண்டு வராங்க. என்ன முண்டு குத்துதான் வந்த உடனே முண்டு
அடிக்கடி பாக்குறாங்க சைக்கிள் போகுது.
சைக்கிள் விட்டுட்டு வந்தாங்க. நாங்கள் பூட்டி தான் போட்டு நாங்கள் நிற்குமோ இல்லையோண்டு பார்ப்போம். மகாராஜ் முன்னு போவேன் டே, மகாராஜ் முன்னு போ. முன்னாக்கு முன்னு குதிச்சுன்னா நான் வேற வாகன வர்றேன்.
சரி அடைய விட்டு போ.
ஆ முண்டடா அதுக்கு.
உங்களுக்கு அடிச்சா
உண்மையாக நாங்கள் சின்ன வயசுல எல்லாம் பள்ளிக்கூடம் போயிருக்கேன். அந்த குறிஞ்சா மரத்தின் அந்த பறக்கிற எதிர்க்கு தானே அந்த பஞ்சு, அதெல்லாம் அந்த ஒரு இதோட நடக்கும். அந்த கொட்டமை அப்படியே நடக்கும் நீட்டா அதோட கொண்டு வரோம் நாங்கள் பழுக்க போய் பறக்க வர்றோம் நாங்கள். நல்லா இருக்கும். அதே மாதிரி தான் நிறைய வருஷத்துக்கு பிறகு கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் படிக்கிற காலங்களுக்கு பிறகு இப்போ அந்த பஞ்சு பறக்க விட்டுருக்கேன். ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருந்துச்சு. தண்ணி வச்சு கொண்டிருக்கோம் தோட்டத்துக்கு. நல்ல அந்த வாசம், மண்ணெண்ண வாசம் எனக்கு பிடிச்சிருக்கு. நிறைய வீடியோக்களை சொல்லியிருப்பேன் இந்த வாசம் எனக்கு பிடிக்குமெண்டு. அது நல்லா இருக்கும். இந்த வெக்கைக்கு காத்துக்கு இதமா இருக்குது.
ஓகே
இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மிளகா தோட்டமே, மிளகா தோட்டத்துக்கு வந்துட்டோம். அண்ணா நிற்கிறா, கதைக்கார வந்துருக்கிறோம். அண்ணா ஓடுறோம் நாங்கள் வேற வேற தண்ணி விட்டு கொண்டிருக்கிறோம் மிளகா தோட்டத்துக்கு. அண்ணா கதைப்பீங்களோ? ஆ சும்மா கதைங்க அண்ணா. ஏன் என்ன செய்றீங்க? எவ்வளோ ஆழத்தில் அறுவடை செய்யலாம் சும்மா அதை பற்றி சரியா பிடிங்க. என்ன செய்யலாம் சாப்பிட
வீட்டு போய் கரைக்காச்சும் இல்லை நீ
நீட்டுங்களா? ஏன்னா ஓ ஃபுல்லாக பச்சை மிளகா, ஃபுல்லாக அது பழுத்ததா?
அங்கால சிவப்பு கூடாது.
அது பழுத்த சிவப்பு தான் மிளகா. நல்லா படிக்கணும் என்ன நீ? அந்த முன்னுக்கு இருக்க இந்த தோட்டத்துக்கு வந்து நாங்கள் இதுக்குள்ள நிற்கிறாங்க கதைக்கிறது விரும்பையில. அதனால் நாங்கள் அப்படி அங்கால போய் கொள்ள போகிறோம். இரவு புட்டுக்கு இங்கே புடுங்குறேன் வாராங்க முன்னுக்கு அட்டி தான் பண்ணுவீங்க எல்லாரும்.
விட்டு கறி தானே, விட்டு தானே.
பாருங்க கத்தரிக்காய்,
இந்த கத்தரி பூ எப்படி?
இந்த கத்தரி மேடம் எப்படி போ அண்ணே கேட்போம். அண்ணே கேட்டு தான் இருக்கணும். இப்போ இஞ்சால ஒரு தோட்டத்துக்கு வந்து நாங்கள். இதுக்கு இஞ்சால கத்திரிக்காய் இருக்குது, இஞ்சால மிளகாய் இருக்குது. அண்ணா நிற்கிறார். அண்ணா வணக்கம், உங்களோட பெயர்?
வணக்கம் வணக்கம். என் பேர் ரகுபதி.
அதுக்கு என்ன தோட்டம் வச்சிருக்கிறீங்க நீங்கள்?
இதுக்குள்ளே பச்சை மிளகா நிற்குது தம்பி.
பச்சை மிளகாய் இருக்குது.
ஆ
எவ்வளோ நீங்கள் தோட்டம் செய்கிறீங்க விவசாயம்?
இப்போ ஏறத்தாழ ஒரு 15 வருஷம் ஐயா.
15 வருஷமாக செய்கிறீங்க. என்னென்ன தோட்டம் செய்கிறீங்க அதுக்குள்ள?
இதுக்குள்ளே இதுக்கு பச்சை மிளகா, இது கத்தரிக்காய்.
இப்போ பச்சை மிளகாய் இருக்குது. மூணாண்ணா ரெண்டும்.
ஆ மற்றது அங்கே நிற்கிது கரை மிளகா.
ஆ ஆ கரை மிளகா அங்கே இருக்கு.
ஆ
ஆ சரி சரி. எவ்வளோ காலத்தில் பச்சை மிளகா அறுவடை செய்யலாம்?
பச்சை மிளகா வந்து தம்பி இப்போ நாங்கள் கண்டு நட்டு ஒரு 4 மாதம், 4 மாதத்தில் காய் ஆயலாம் தானே.
4 மாதத்துல?
ஆ 3-4 மாதத்தில் ஆயலாம்.
3 மாதத்துல ஆயிரம்.
ம் இப்போ நட்டு இப்போ மழை வந்ததால் இப்போ 5 மாதத்துக்கு மேலே ஆகுது.
இப்போ எவ்வளோ நட்ட எவ்வளோ ஆகலாம்? ஏ மழை வந்தால் என்ன
மழை வந்து எல்லாம் அழிஞ்சு போயிட்டு இல்லைங்க.
அழிஞ்சு ஓட்டுது அதுக்குள்ள என்ன?
ஆ
எவ்வளோ போகுது என்ன இப்போ கிலோ?
இப்போ இன்றைக்கு தான் விலை கூடி இருக்குது. முதல் இப்போ நேற்று முதல் நாளெல்லாம் 80 90 தான் போனது.
ஆ 140 ரூபா.
இன்றைக்கு தான் 140 போகுதான். ம்
ஆ மழை காலத்துல இன்னும் கூடும் என்ன?
மழை காலத்தில் குறைஞ்சது. இப்போ ஓகே. இப்போ கோயில்கள் கொடியேறி விட்டு தானே, அப்போ கூட விற்கும்.
ஆ கூட விற்கலாமா?
ம்
சரி சரி. இந்த கத்திரிக்காய் இதை எவ்வளோ காலத்தில் அறுவடை செய்வீங்க?
கத்தரிக்காய் இதுவும் அதே அளவு, அதே எல்லாம் ஒரே.
எல்லாம் 3 மாதம் தான்.
ஆ கத்தரி தான் இப்போ கொஞ்சம் விலை குறைவாக கிடக்குது.
ஆ 3-4 மாதத்துக்குள்ள. எவ்வளவு?
இப்போ கத்தரி 50 60 தான்.
50. இது எங்கே கொடுக்குற? எந்த சந்தை கொடுக்கணும் நீங்கள்?
இது கொழும்புக்கும் போடுறோம் நாங்கள், தம்புள்ளைக்கு போடுறது.
குழம்புக்கு தம்புள்ள.
தச்சலிஞ்ச வியாபாரி வேறு வந்தால்
ஆ இந்திய விட்டு பின்னும் வேற கூட கஷ்டங்கள் இப்போ எதிர்நோக்க பிரச்சனைகள் என்ன மாதிரி இப்போ உங்களுக்கு தோட்டம் செய்ய என்ன பிரச்சனைகள் எதிர்நோக்குறீங்க?
தோட்டம் செய்ய தம்பி முழுக்க பிரச்சனை, உர பிரச்சனை, உரம் மருந்து எல்லாம் விலை கூட தானே இப்போ.
ஆ ஓ
யூரியா வந்து இப்போ ஏதோ விலை குறைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. நாங்கள் 15க்கு எடுத்துனாங்க.
ஆ 15க்கா?
ம் MIT அதெல்லாம் இப்போ 4500 5000 வரைக்கும் போகுது மருந்து.
15,000. ஆ
ம் என் சொந்த இடம் மன்னர். நான் கல்யாணம் செய்து இப்போ 25 26 வருஷமாக போகுது.
ஆ என்ன மாதிரி இருக்கு? ஓ
இப்படி ஒரு புண்ணிய பூமி இன்னும் காண்றது கஷ்டம்.
ஆ
காலம் ஊருக்கு போகல.
ஆ
ஆனால் யாழ்ப்பாணத்தை மாதிரி எங்கட நிஜாம பூமி மாதிரி ஒரு புண்ணிய பூமி இது வரைக்கும் எனக்கு அங்கே போனாலும் இங்கே தான் வரணும்.
ஆ
போனால் அடுத்த செகண்ட் ஜனிக்கணும்.
இயற்கையான இடம் என்ன பச்சை பசை ரெண்டு நல்லா இருக்கு நம்மையா.
ஓ எப்படி எப்படி பார்க்க எப்படி இருக்கு? ஓ மாறும் மாறும்.
ஆ சரி சரி, நீங்கள் போயிட்டு வாங்க.
சரி, ஓகே.
ஓகே, நன்றி அண்ணா.
உங்களை பார்த்தாலே பெரிய சந்தோஷமா.
நன்றியா அண்ணா. களவு போகிற இல்லையா? இந்த இவர் அந்த பின்னுக்கு நிற்கிறவரா? அண்ணா நிற்கிறார். போ விளையாட போய் இப்போ.
வாங்க வாங்க வாங்க.
ஆமாண்ணா, மைக்கை கொள்ளிக்கிறேன் அண்ணா. நான் பட் இந்தியாவில் அண்ணா நிற்கிறேன். அண்ணா வணக்கம். உங்கள் பேர் அண்ணா?
வணக்கம் வணக்கம். லக்ஷன்.
ஓகே, நீங்கள் என்ன செய்றீங்க அதுக்குள்ள இப்போ? தண்ணி விட்டு வந்தீங்க.
இது தண்ணி ராய்ச்சி கொண்டு நிற்கிறேன்.
ஆ, நீங்கள் எவ்வளோ ஆள் விவசாயம் செய்றீங்க?
நான் கிட்டத்தட்ட ஓயல் எடுத்துட்டு தொடங்கினது தான்.
ஆ,
அதுலேருந்து இப்போ எனக்கு இன்னும் 29 வயசாச்சு.
29 வயசு. தோட்டம் தான் செய்து வந்துருக்கீங்க.
16 ரெண்டாங்க 4 13 வருஷத்துக்கு மேலே.
ம், 13 வருஷமாக செய்றீங்க. ஆ, என்ன மாதிரி பிரச்சனை எதிர்நோக்குறீங்கண்ணா தோட்டம் செய்யக்க?
தோட்டம் செய்ய இந்த மழை தான் மழை கூடுதலாக. இப்போ நாங்கள் இதெல்லாம் கொஞ்சம் சந்தேகத்தெலாம் இருந்தது தப்புமண்டு.
ஆ ஆ
அப்படியே வந்த மழை அப்படியே விட்டத்தில் பரவாயில்லை.
ஆ
சில பேருக்கு அழிஞ்சிட்டு தோட்டம். இதெல்லாம் மழைக்கு இதுக்கு முதல் ஒரு வெள்ளம் ஒன்று வந்து தெரியுமா?
ஆமாம்.
அதுக்கு பழுதாகினை திருப்பி நான் ரெண்டாந்திர நட்டை கண்டு. இதுக்கு ரெண்டு இனம் இருக்குது.
ஆ
ஒன்று ஸ்பாகரண்டு ஒன்று இருக்குது, பிசியாண்டு ஒன்று இருக்குது.
ஆ
நாங்கள் முதல் ஆரம்பத்தில் பிசியா தான் நட்டது.
ஆ
அது அழிஞ்சிட்டு இப்போ தண்ணி நின்று இதால் ரச்சு அப்படியே ரோட்டுக்கு விட்டது வெள்ளங்களெல்லாம்.
ஆ
இப்போ இது மிஷின் போட்டு ரச்சு ஓ ரச்சு அதுக்கு தப்பின கண்டுகள்லாம் இது ஓ வேற திருப்பி வேறு ஒன்று நட்டு கிடக்கு.
ஆ, வெள்ளத்தை தான் ரஜினிங்களா என்ன இது நிற்கிறதுலாம்
இப்போ ஸ்பாகரண்டுன்றது புற அந்த அழிஞ்சதுகளுக்கு நட்டது.
அழிஞ்சா அப்புறம் நட்டுருக்கீங்களா?
அந்த அப்படியே வேண்டிய சேர்ந்தது தான் இது.
ஆ சரி சரி.
கத்தரிகள் அப்படி கத்தரியெல்லாம் பழுதாகல, கத்தரி அழுகில அப்படி நின்றது. கத்தரி கொஞ்சம் தாங்கும், கொஞ்சம் ஓ எந்த நோயலையும் தாங்கும், கொஞ்சம் மழையலையும் தாங்கும்.
கத்திரி நடு கத்தரியா? ஆ
இதுகள் வந்து புரோயிலர் கோழி மாதிரி தான்.
ஆ சொன்னோம்னா சாஃப்டானது.
சொப்டா நோய் வாரதும் கூடவா இருக்கும், மழையால் தாக்காம வந்து கூடவா இருக்கும்.
ஆ சரி சரி. வேறு சொல்லுங்க உங்களோட அனுபவங்களை.
தோட்டம் பிரச்சனை இல்லை. இப்படி எங்களுக்கு தொழில் பிரச்சனை இல்லை, நல்ல லாபம் பெறும்.
நல்ல ஒரு தொழில். ஆ
வருஷத்துக்கு ஒரு கடைசி ஒரு 30 லட்சம் 35 40 லட்சம் பார்க்கலாம்.
ஆ, மிளகா கட்டடம் மட்டுமா?
இந்த வருஷம் கொஞ்சம் தெரியாது. ஓ முளா இல்லை இல்லை பயிராளே.
எல்லா பயிராலையும்.
ஓ நாங்கள் இப்போ யார் இப்போ உத்தியோகத்தர் மாதிரிதான் இப்போ வருஷ கணக்காக வேலை செய்யணும்.
ஆ
நாங்கள் 6 மாதத்தில் 6 மாதம் தான் எங்களோட இது. அதுக்கு பிறகு வெள்ளம் வந்துருந்தானே தெரியும் தானே இதுக்கு.
ஆ ஓ, மழை வந்துடும், அதுக்கு பிறகு செய்யலாம். என்ன
அதுக்கு பிறகு வீட்டை இருக்க வேண்டியான் பிரச்சனை இல்லை. ரெஸ்ட் எடுக்க தானே வேணும்.
இந்த 6 மாதம்.
இப்போ கஷ்டப்பட்டு வேலை செஞ்சால்
ஓ அது சரியா. அந்த வெயிலுக்கு கம்மி, அந்த மத்திய வெயிலுக்கெல்லாம் நாங்கள் வீட்டுக்கு இருப்போம் வெயிலன்னு சொல்லிட்டு. நீங்கள் அப்படி இல்லை, வேற தான் போகணும் கட்டாயம்.
நாங்கள் விடிய 3 மணிக்கு வருவோம்.
விடிய 3 மணிக்கு.
ஓ 3 மணி 2 மணிக்கு வந்து வெயிலுக்கு முதல் ரச்சு போட்டு விடியறதுக்கு கூட ரச்சு போட்டு வீட்டை போடுவோம்.
ஆ ஆ
போய் கொஞ்சம் நேரம் நித்திரை கொண்டாலும் பரவாயில்ல தானே.
ஓ அது சரியா.
வெயிலுக்கு நிற்கிறத பார்க்க விடிய நித்திரை முழிச்சு வந்து வேலை செய்து போட்டு போய் ரெஸ்ட் எடுக்கிறது நல்லா தானே.
ஆமாம். ம், இப்போ இருட்டுக்கு என்ன மாதிரி என்ன லைட்?
லைட் கெட் லைட் இருக்குல்ல இது,
ஆ, ஹெட்லைட் போட்டு தான்
அது இருக்கிறதால பிரச்சனை இல்லை எங்களுக்கு.
அப்புறம் விடிய ரஜி போட்டு பிறகு மத்தியானம் வீட்டை
பிறகு பின்னேரம் 3 மணி பிறகு வெயில் தாழ வருவோம்.
வயிற்று தலை வருவீங்களா? வந்து பிறகு
பிறகு இரு பொழுது மட்டும் ரச்சு போட்டு போவோம்.
ஆ சரியா.
எங்களுக்கு ஒரு 100 பரப்பு இருக்குது இந்த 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 வயலுக்கு.
100 வேலை பேர் இருக்கு. ஆ
இது இது அங்கே அங்கே அதுக்கு உங்களை இப்போ ஃபுல்லாக இருக்குது, கிண கடாகத்தில் இருக்குது.
ஆ சரி சரி. எல்லாமே என்ன இருக்குது? கத்திரிக்காய், மிளகா, மற்றது.
கத்தரி மிளகா மிளகாக்கண்டா இப்போ கூடுதலாக நிற்கிது எங்கள் கடைக்கு.
ஆ ஆ.
இப்போ எது அதிக வருமானம் தரக்கூடிய பயிர்?
கறி மிளகா, பச்சை மிளகா, கத்தரி வந்து நல்லம்.
ஆ
கத்தரி வந்து எங்களுக்கு செலவு குறைவு, முதல் குறைவு.
ஆ
இதுகள் வந்து முதல் கூட.
இந்த வித்துகள் எடுக்கிறது என்ன?
இது வந்து செலவு குறைவு.
ஆ
இப்போ வேலை பொம்பளை வேலைக்காரரை பிடிக்க தேவையில்லை.
ஆ
ரெண்டு ஆம்பளையாக்களை பிடிச்சி இதை கத்தரிக்காய் அஞ்சு பண்ணா சரி, நாங்கள் மருந்தடித்து இறைச்சி கொண்டு வந்தால் சரி.
ஆ
பெருசாக முதல் இல்லை. இதுகளை கொஞ்சம் முதல் கூட.
ஆ முதல் ரெண்டு சொல்லி இப்போ என்ன வேண்ட இதுகள் வித்துகள் வந்து உரங்கள் எல்லாம் தேவை என்ன?
ஓ உரங்கள், வேலைக்காரற்ற கூலிகள். இந்த மிளகா 1000க்கு பொம்பளை இலாக்காக்களை உண்டு ஆயிரது.
ஆ ஓ ஆமாம் ஆமாம் பிடுங்குறதோ.
அப்போ ஒரு நாள் வந்துச்சுன்னா ஒரு மூட்டையாக தான் ஆவினம் ஒரு ஆள்.
ஆ ஒரு ஆள் ஒரு ஆ
1000 ரூபா ஒரு ஆளுக்கு சம்பளம். ஒரு பேக் தான் ஆவினம் ஒரு நாளைக்கு.
ஆ
இது அப்படி இல்லை தானே. இது ரெண்டு கத்தரி வந்து ரெண்டு ஆம்பளையாக்களை பிடிச்சி விட்டால் முழுக்க ஆஞ்சிருக்கணும் ஒரு நாளில்.
ஆஞ்சிரியாமா? ம். இது சின்ன இது அனுப்பிடுங்கிறது கொஞ்சம் இது என்ன?
அவைக்கு ஒரு இது மிளகா வந்து ஒரு நாள் ஒரு ஒரு வேலைக்காரர் ஒரு பொம்பளையாக்கள் வந்துச்சுனோம்னா ஒரு மூட்டை தான் ஆவினம்.
ஆ ஆ
1000 ரூபா சம்பளம். சாப்பாடு நாங்களெல்லாம் கொடுக்கணும். காலமை சாப்பாடு, மத்தியானம் சாப்பாடு, அப்புறம் பின்னேரம் 5 மணிக்கு வீட்டை ஓடிடணும்.
கொடுக்கணுமா? ஆ 5 மணிக்கு போயிடுங்க. மற்ற உங்களோட ஊரை பற்றி சொல்லுங்க வேண்டாம். நீங்கள் எந்த இடம்?
என்னது நிச்சாமம் இங்கே தான் ஊர்.
நிச்சயமா ஊரை பற்றி சொன்னீங்கன்னா.
ஊர் பிரச்சனை இல்லை. நல்ல ஊர். இப்போ கோயிலில் திருவிழா நடக்குது.
ஆ
அங்கே போய் சாப்பிட்டுட்டு இப்போ வந்து 3 மணி, இப்போ 3 மணிக்கு அப்புறம் வந்து ரச்சது தொடங்கினது.
ஆ கோயிலில் சாப்பிட்டு வந்து.
இவ்வளோ நாள் நம்ம மழைக்கு பிறகு இன்றைக்கு தான் ரய்க்கிறோம்.
ஆ உங்களை அந்த வெளிநாடு போகிற.
வெளிநாட்டுக்கு போய் தான் பிடிபட்டு ஜெயிலில் இருந்துட்டு வந்து நிற்கிறேன்.
ஆ
ரஷ்யா போய் ரஷ்யாவில் 6 மாதம் ஜெயிலில் இருந்தேன்.
ஆ ஆ ஆ இது ஏஜென்சி அப்படியா?
நான் போர்டரில் பிடிபட்டேன், உக்ரைன் போர்டரில். ஓ ஏச்சஞ்சி மூலமாக போய் காசுகளை நிறைய அழிஞ்சு போச்சு. 30 லட்சம் ரூபாய்க்கு மேலே அழிஞ்சு போட்டேன்.
ஆ ஆ இப்போ
அது பிறகு தான் வந்து இதோட நிற்கிறோம்.
இதோட இப்போ நல்ல ஒரு தொழிலாக இருக்கேண்ணா இப்போ.
இதே இது ஓகே. இது எங்களுக்கு இது ஓகே காணும் எங்களை இந்த வருமானம்.
ம்
இது அதை விட இது பரவாயில்லை. எங்களை வெளிநாட்டுக்கு போய் என்னத்தை காண்றோம்?
ம் அது சரிதான்.
சொந்த பந்தம் இது ஒன்றும் இல்லை.
ஒன்றுமே இல்லை.
இது அதுதானே ஊரை மாதிரி வராது.
போன ஆக்களையெல்லாம் அதான் சொல்லி நான் இப்போ நம்ம ஊரை மாதிரி வராது தம்பி.
கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாலும் சொந்த ஊரில் இருக்கிற மாதிரி வராதானே.
ம் ம் நான் சொல்ல கஷ்டப்பட்டு வேலை செய்யறோம். அந்த வார வருமானம் இந்த செலவோட ஒரு சமனாக போகுது.
ஆ ஆ சாமனா போகுது.
இங்கே ஏன்டா அப்படி இல்லை தானே. இப்போ நல்லா சொல்லி வேண்டாம்.
இப்போ தெரியாது, இப்போ கொஞ்சம் தெரியாது.
ஓ
இப்போ மருந்துகள் உரங்கள் கொஞ்சம் இல்லை தெரியும் தானே இப்போ பிரச்சனையால்.
ஓ அதால ம் என்ன அது சரிதானா?
அதால் கொஞ்சம் இதுதான். ஜெயிலில் 6 மாதம், ஒரு மாதம் மொஸ்கோவில் நின்றது.
ஆ
மொஸ்கோவில் நின்று ஃபுல்லாக இதுதான் நூடுல்ஸ் தான் சாப்பாடு சாப்பிட்டது.
3 நேரம்.
ஓ பிறகு ஒரு மாதம் இருந்தது. ஒரு மாதம் எங்களை விசா முடிஞ்சுது.
ஆ
முடிஞ்ச உடனே என்னை ஏற்றி விட்டாங்க காரில் போர்டருக்கு போகிறதுக்கு.
ஆ
போய் காட்டுக்கால 3 நாள் நடந்து நாங்கள். சாப்பாடு தண்ணி ஒன்றும் இல்லை.
காட்டுக்காடை.
ஓ காட்டுக்காலம் 3 நாள் நடந்தது.
ஆ
சாப்பாடு தண்ணி ஒன்றும் இல்லை.
ம்
கடைசி இப்போ எச்சில் வந்தாலே நாங்கள் எச்சில துப்புறையில் தண்ணி இல்லை, தண்ணியும் இல்லை, சாப்பாடும் இல்லை, ஒன்றும் இல்லை.
ஆ தண்ணி மாதிரி தண்ணி போய்க்க தண்ணி அதில் கொண்டு.
இல்லை இடையக்கு ஒரு இடத்துல இந்த இது இருந்தது. 2 பேர் வந்தவங்க எங்கே இருந்தவங்க? உக்ரைன்லேருந்து வந்தவங்கள. அவங்கெல்லாம் வந்தவங்களை கூட்டிக்கொண்டு போனது.
ஆ
ரஷ்யாவுக்கு வந்து உக்ரைன்லேருந்து ரஷ்யாவுக்கு வந்து ரஷ்யாவிலேருந்து எங்களை போர்டரால் உக்ரைனுக்கு கூட்டிக்கொண்டு போக வந்தவங்க வந்து 2 நாள் நடந்து 3ஆம் நாள் பின்னேரம் சாப்பாடு இல்லை தானே.
ஆ ம் ஓ
அப்போ எங்களை கொண்டு ஒரு காட்டுக்கை விட்டுட்டு 3 பேர் போனாங்க. நாங்கள் காட்டுக்கை விட்டுட்டு சாப்பாடு வேண்டிட்டு வரமாட்டு போனாங்க.
ஆ ஆ
போய்க்க ஆமிக்காரோட வந்தாங்க. அவங்கள பிடிச்சி போட்டாங்க. அவங்கள சுட்டு தான் பிடிச்சவங்க.
ஆ
பிடிச்சாந்து அவங்களுக்கு அடிக்க சுட்டா சொன்னால் எங்களை கொண்டு வந்து காட்டி விட்டாங்க.
காட்டி விட்டாங்களா?
அப்புறம் அப்படியே எங்களை பிடிச்சி பாஸ்போர்ட் இருந்தால் தானே எங்கள்கிட்ட, அதில் அப்படியே கொண்டு ஹோட்ஸில் போட்டு 6 மாதம் அங்கே அந்த ஜெயிலில் போட்டு 6 மாதம் இருந்து நாங்கள் 180 நாள்.
ம் எந்த எங்கே அங்கேயா? ஆ ஆ
காலமே 3 நேரமும் கஞ்சி தான். சோழன் போட்டால் கஞ்சி, சோழ நாங்கள் அரிசி போட்டு வச்சு கஞ்சி காய்ச்சிறது, அவங்க சோழனில் கஞ்சி காய்ச்சிறது.
ஆ கஞ்சி. ஆ
காலமே நைட்டுக்கும் தண்ணி தேத்தண்ணி வரும், தேத்தண்ணியும் ஒரு துண்டு பானம், மத்தியானத்தில் கஞ்சி, கஞ்சியும் ஒரு துண்டு பானம்.
ஆ கஞ்சி தான் சாப்பாடு
6 மாதம் அப்படி இருந்துட்டு தான் கடைசியாக இங்கே வந்து தோட்டத்தோட நிற்கிறோம். பிரச்சனை இல்லை, இதங்களை காணும். இனி வெளிநாடும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம்.
உண்டு. அதான் உண்மை. இப்போ நிறைய பேருக்கு தெரியாது அந்த
இந்த இதால தான் கொஞ்சம் பிரச்சனை கிடக்கு. இப்போ என்ன சொல்ல, பொருளாதார பிரச்சனையால தான் இப்போ கொஞ்சம் பிரச்சனை கிடக்கு.
பொருளாதார பிரச்சனை. இப்போ இது சரியானா ஓகே. இப்போ நான் வெளிநாடு போகிறேன்.
எங்களை இப்போ தோட்டக்காரருக்கு இப்போ தெரியாது. இப்போ அரசாங்கம் உரங்கள் மருந்துகளை நியாயமான விலையில் விற்கிறதுக்கு இது செய்கிறோம் இல்லை, அதுதான் பிரச்சனை.
ம் அது நியாயமான வெளியே விற்றா உங்களுக்கு ஒரு கட்டுப்படி ஆகக்கூடிய மாதிரி இருக்கும் என்ன?
கடும் விலையாக கிடக்கு. அதான் பிரச்சனை.
ம்
அதோட இப்போ வெங்காயத்தை வந்து ரக்குமதி செய்யணும் இல்லை, ஓ அதால் பெரிய பிரச்சனையாக கிடக்கு எங்களுக்கு.
ஓ வெங்காயத்தில். ஓ உங்களுக்கு இப்போ நீங்கள் இங்கே பயிரிடுறாங்களுக்கு.
இங்கே பயிரிடுறாங்களுக்கு எங்களால் வருமான லாபத்தை காண முடியாங்க, நட்டத்தை தான் காண. வெங்காயத்தால் எங்களுக்கு நட்டம் தான் வருது.
ம்
நாங்கள் வெங்காயம் நடைக்க நல்ல விலையை விற்கிது மார்க்கெட்டில்.
ஆ அறுவடை செய்ய.
நாங்கள் அந்த அறுவடை செய்கிற நேரத்தில் ரக்குமதி செய்கிறாங்க இந்தியாவிலேருந்து.
ஆ
சேர்ந்த உடனே என்ன செய்கிறோம், இங்கே எங்களோட சாமானுக்கு டிமாண்ட் இல்லாமல் போகுது.
உங்களோட இதை வேணாமா? ம்
அதால் நாங்கள் இப்போ வெங்காயத்தையும் நாங்கள் நிப்பாட்டிட்டோம்.
நடுறது மட்டும் நிப்பாட்டுறீங்களா? அது பிரச்சனை என்ன?
ஒரு காலத்தில் வெங்காயம் வந்து கடும் இதுக்கு வரப்போகுது.
ம்
இப்படி அரசாங்கம் ரக்குறது தான் பெரிய பிரச்சனை உண்டு.
ம் இப்போ இங்கேயே ஒன்று இல்லாத ஒன்றை ரக்கினா பரவாயில்ல.
ரக்குமதி வந்து இல்லை இந்தியாவிலேருந்து இல்லாத இங்கே விவசாயத்துக்கு பேர் போன வந்து இலங்கை, அதுக்கும் மேலே இப்படி ரக்குமதி செய்கிறது வந்து ஒரு தவறான விஷயம்.
அதான் பெரிய ஒரு இதானே. ம்
இல்லாத பொருளை ஒரு இல்லாத நேரத்தில் ரக்குமதி செய்யலாம்.
ஓ இங்கே இருக்க இங்கே விவசாயிகள் பா.
இது இருக்க ரக்குமதி செய்கிறது அதான் பிரச்சனை.
ம்
இப்போ தேவையான சாமான இந்த உரங்கள் மருந்துகளை கூடுதலாக ரக்குமதி செய்தால் இப்போ இந்த தட்டுப்பாடு ஒன்றும் பெறாது தானே.
ஆ ம் உண்மையானோ. எந்த பயிர் செய்கிறது உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும் இப்போ?
கஷ்டம்னு வந்தால் எங்களை வெங்காயம் தான் கடும் கஷ்டம். ஏன்னாடா 2 மாதத்தில் வெங்காயம் நட்டு பிடுங்கணும், பாத்தி காட்டி பிடுங்கி புல் பிடுங்கணும், 2 தரம் புல் பிடுங்கணும்.
தண்ணி. ஆ ஆ
அதெல்லாம் கூலிகள்னு பார்த்தா வெங்காயத்தால் பெரிய கஷ்டம்.
கஷ்டமா
அதுக்கேற்ற மாதிரி எங்களுக்கு லாபம் இல்லை வெங்காயத்தால், அதான் பிரச்சனை.
வெங்காயத்தாலா?
நட்டம் தானே. என்னென்ன முதல் கூட முதல் இது வந்து கூட.
ம் ஆ சரிதானோ. பட் இதுக்கு களை போடுறது பிரச்சனை இருக்கா அண்ணா?
களவு கிட்டடியில் அதுக்கு மாடு 5 மாடு களவு போனது இந்த ஏரியாவில் 5 மாடு களவு போனது.
ஆ கேள்விப்பட்டேன் நானோ.
அப்படி மிஷின் பெப்புகள் இந்த தண்ணி வாட்டர் பம்புகள் களவு போகிறது.
இது மிளகா ஆயிரது கத்தரிக்காய் அப்படிங்கிறது.
அது கத்தரிக்காய் பிடுங்குறோம். மிளகா வந்து பெருசில் லேசில் களவா, கத்தரிக்காய் பிடுங்கலாம், பிடுங்கி போடுவாங்க.
ஆ நிறைய பேர் புட்டு பொறிக்கன்னு எடுப்பாங்க.
களவு போகிறது. ஃபோன் லைட் இருக்குல்ல, ஃபோன் லைட்டை பிடிச்சி ஆஞ்சுட்டு போடுவாங்க.
இது கணக்கு அப்படின்னு இருக்கணும் என்ன, இது 5 விடுங்கிறது அது ஒன்று அப்படின்ட்டு போயிட்டேன்.
ஆ இது 5 அதான் பிரச்சனை. ஒரு பேக்கு 4 கண்டை ஆஞ்சாங்கன்னா ஒரு பேக் வந்துடும் அவங்களுக்கு சாராயத்துக்கோ கல்லுக்கோ காணும்.
ம் அது பெரிய பிரச்சனை என்னண்டா, ஒரு ஆள் கஷ்டப்பட்டு ஒரு ஆள் முதலீடு செய்து இதாண்ட அதை இன்னொரு ஆள் അതിൻ്റെ பயணப்படுறது.
ம் அதுதான் அதுதான். சரி, நன்றி.
உண்மையாக அண்ணா பார்த்தீங்கன்னா சொன்னா நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டவர், எங்களுக்கு நிறைய விஷயங்களை அறிஞ்சு கொண்டாங்க. பட் அந்த வெளிநாடு போகிற பிரச்சனை எப்படின்னு சொன்னவர் அண்ணா, அதுக்கு இந்த மாதிரி பார்த்து நீங்கள் நடந்து கொள்ளுங்க. ஓகே, நன்றி அண்ணா நேரத்தை ஒதுக்கினதுக்கு.
சரி, வெளிநாடு விட இங்கே பரவாயில்லை.
அது உண்மை.
இந்த இவ்வளோ காத்தோட்டத்தில் இவ்வளோ சுவாத்தியத்தில் நாங்கள் இப்படி இப்படி நிற்கவே ஆசையாக இருக்குல்ல வயல்வெளியில்.
ஆனால் காற்று அடிக்குது, நல்லா காற்று அடிச்சு கொண்டு இருக்கு.
ஆ அப்புறம் என்ன?
நல்ல விஷயங்களை பகிர்ந்து கொண்டு நீங்கள். நன்றி அண்ணா.
சரி, நன்றியா.
ஓகே, thanks அண்ணா.
Okay okay.
நாங்கள் முடிச்சுட்டு வந்து எங்கே வலிக்கிறோன்னு தான் படிக்கிற அவன் அண்டை கிடைக்கல.
இப்போ நாங்கள் இந்த வயல்வெளியெல்லாம் சுற்றி பார்த்தோம். நாங்கள் ஃபுல்லாக சுற்றி பார்க்கல. என்ன ஆரம்பம்னு சொல்லிச்சோன்னா பரந்த தேசம் அதான்டா, கண்ணு கட்டுற தூரம் மட்டுமே பார்த்தீங்கன்னா வயல்வெளியெல்லாம் கிடக்கு.
பரப்பு கூட.
அதில் ஃபுல்லாக காட்டு. நான் அந்த கடைசியாக காட்சி அண்ணன் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தார். எவ்வளோ வருமானம் பெறும், என்னென்ன பிரச்சனை எதிர்நோக்கிறோம், மற்றது குறிப்பாக அந்த வெளிநாடு போய் வாரது என்ன, அந்த ஏஜென்சி மூலம் வெளிநாடு போகிறதால என்னென்ன பிரச்சனை வருது, எவ்வளோ ஆசை ஏமாந்த நான் சொல்லிலாம் சொல்லியிருந்தார்.
ம் எவ்வளோ காசு லொஸ்ட் ஆயிருக்கு.
இதில் பார்த்துட்டு ஒரு சில பேர் அந்த வெளிநாட்டு அதாவது ஏஜென்சி மூலம் போகிறத நீங்கள் தவிர்த்து கொள்ளலாம்னு சொல்லி என் கருத்து என்ன.
ம் நேற்றைக்கு வரைக்கும் ஒரு ஆள் தான் சிங்கப்பூர்ல போய் ஏஜென்சிக்கு வேலை செய்ய போறேன்னு ஒரு ஆள் இருந்தவர்.
இந்தியா சரியா
இண்டியோட சட்டி ஏன்னா யாழ்ப்பாணம் காணும். நீதான்.
இல்லை, உண்மையா இல்லை, உண்மையா இந்த அண்ணாங்க மட்டும் நடக்கல, இப்படி நிறைய பேர் நடந்திருக்கு. நீங்கள் நிறைய நிறைய வீடியோக்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. அந்த போனாக்கள் பகிர்ந்து கொண்ட விஷயங்கள் எல்லாம் அவளுக்கு பிரியோசனம் அந்த விஷயங்கள் சொல்லியிருப்பேன். நீங்கள் பார்க்குற நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி அவதானமாக இருந்து கொள்ளுங்க. அந்த படிச்சு ஸ்டூடெண்ட் விசால போனால் அதே ஓகேண்ணே.
ம் அதுவும் அங்கே போனால் 24 மணி நேரம் வேலை, பகல் வேலை இரவு வேலைண்டு ரெண்டு சில ரெண்டு வேலை செய்கிறவ.
இந்த ஏஜென்சி மூலம் போகிறதா தவிர்த்து கொண்டீங்க சொன்னால் உங்களோட காசு அதான் பாட்டை படிக்கும். அதான் அப்படி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதுக்கு நடந்து கொள்ளுங்க. பட்
காசு வரும், ஆனால் சந்தோஷம் இருக்காது.
சந்தோஷம் இருக்காது. இங்கே அப்படி இல்லை, இங்கே காசு வெறும் சந்தோஷமா இருக்கும்னு சொன்னாங்க.
இருக்கும் ஊரோட.
இப்போ நிற்க இல்லை, காற்று அடிக்குது. இப்போ அந்த சோழ காற்று சீசன் என்ன, அந்த காற்று அடிக்கிறது இதமா இருக்குது.
ம்
இந்த வயல்வெளிக்கு வீட்டை கூட எப்படி இதமே தான் அடிக்குது காற்று. ஏன்னா அவ்வளோ காற்று அடிச்சு கொண்டு இருக்குது. மாட்டாஜி அமைதியாக இருக்கிறீங்க.
அவர் அப்போதுலேருந்து போஸ்ட் கொடுக்குறாராம்.
நேரம் சீரி
அவர் அந்த டீஷர்ட்டை போட்டுட்டு தான் ஏதோ என்ன
New York, New York.
Foreign return
New York foreign ரிட்டனா. But அது நான் ரோன் படைக்க ஒரு கோயிலை காட்டியிருப்பேன். அதாவது ஒரு குளத்துக்கு முன்னுக்கு ஒரு கோயில் ஒன்று இருக்கு. என்ன கோயில் அது?
நாகதாம்பிரான் கோயில்.
நாகதம்பிரான் கோயில். என்ன
அதில் நாகப்பாம்பு நிற்கும். சில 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 ஓ நான்
உண்மையா உண்மையா சிலை இருக்கா?
நிக்காதா
நிற்கும் மேடம், அந்த மரம் வழியை நிற்கும்.
ஆ ஆ நாகதம்பிரான் கோயில்.
ஓ
அது jaffna தானே சார். அதாவது இவர் தான் படையில எடுப்பில் இருக்கிறார். எங்களுக்கு
இவரா சொன்னவர் அங்க நிக்க இல்லையோன்னு அவருக்கு தான் தெரியும்.
அடே இல்லை இல்லை இல்லை, இந்த இதுக்கு நாகங்கள் புடையன்கள் போடுற கூட தான் சத்தியமா.
சார பாம்பு சொல்லா விட்டாதே,
எங்கட வீட்டுக்கு அங்கால இரு வளவுக்கு போய் புடையன் பத்து சாரப்பாம்பு எல்லா இடம் தானே இருக்கும்.
சார பாம்பு சொல்லா விட்டாடி.
நான் அடே நான் ரோட் கிராஸ் பண்ண மாட்டேன். நான் மோட்டர் சைக்கிளை எப்படி வெட்டி பார்த்துட்டு காயாடி விட்டு போவேன்.
எங்களை விட்டே மாறியாள் பாம்பு.
அம்மாரி சத்தியமா எங்கட அம்மன் கோயிலுக்கே இருக்கு, நான் இதுக்கேயும் இருக்கு.
ஆ சரி சரி சரி. அது மட்டும் போகல. நான் ரோன் ஷோட்டில் வீடியோ எடுத்தேன், அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஓகே, அவ்வளோதான். நான் வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். இன்னொரு சமயத்தில் உங்களுக்கு நான் மிச்ச வயல்வெளிகளையும் காட்டி மற்ற என்னென்ன தோட்டங்கள் இருக்குன்னு சொல்லி காட்டிக்கொள்கிறேன்.
வாடகை எங்கட ஊருக்கு அந்த வீடியோ எடுத்தது.
ஓகே, அவ்வளோதான். நான் வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். இந்த வீடியோ லைக் பண்ண ஃப்ரெண்ட்ஸ் சேனல் மறக்காம கேஸ் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, see you, tata, bye bye.